ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த ஊருக்கு எப்படி வந்தாங்க, இந்த வடக்குவா செல்லியம்மனை எப்படி கண்டெடுத்தாங்க, இங்க இருக்கக்கூடிய அந்த கருப்பனும் அந்த முனியாண்டி. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றேன். அறநூறு வருஷம் சீமக்கருவ உடம்பரந்தா படுக்க என்னை நாடு ஊரா பேர் வாங்க வச்சு நான் கூட வர்றேன்டான்னு எந்த ஊருக்கும் கூடயே வந்து செல்லக்கூடிய கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, ஒத்த காலு சப்பானி, ஒரு காலு நொண்டியா, அந்த நொண்டி சோனையா, அந்த சாமி உள்ள வீரம் குறையாம இந்த ஊர்ல பாட்டேன் ஆண்ட சாமி அன்னைக்கு ஏத்துன அந்த வீரம் குறையாம மக்களை காக்குதா? உண்மையான சாமின்னா அப்படி குதிச்சு லப்பு லப்புன்னு இங்க ஓடியாரு. திமுருக்காரவே அங்கிட்டு ஓடிடுவேன். நம்ம அங்கிட்டு போனோம்னா ஏதாவது கேட்பாங்க, அங்கிட்டு ஓடிடுவேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்னைக்கு அப்படித்தான் மகமாய் நாடகத்துல சாமி அழைச்சி மகமாய் நாடகம் எல்லாரும் பார்த்துருப்பீல்ல. ஏழு செம்பு ஏழு செம்பை தூக்கிட்டு திக்கு திக்குன்னு ஓடின ஓம்பளை மூணு ஓம்பளை வரல. புருஷனுக்கு செம்பு வேணும்னு கொண்டு போய் பின்னாடி ஒழிச்சு போட்டாள். அப்புறம் யூசந்திர கப்பில் கொலையை வச்சு தூக்க விட்டேன். ஏ எல்லாமே நடக்கும், உனக்கு தெரியாதுடா.
ஈசத்துற கப்பலையா?
ஹலோ ஹலோ சேது பதினாடு சேது பதினாடு அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு எடையும் தொணனையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் கரப்பட்டில உள்ள உன் தங்கச்சி வடக்கு வா செல்வி அம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி ஏழு கண்ணி மாறு நாங்க வீரம் குறைகளடா, இந்த நாட்டு மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி என்று சொல்லி பங்குனி மாதம் முத நாளா உனக்கு வேப்புல விசந்தா என் தாயமங்கலம் முத்து மாரி கொஞ்ச நேரம் வடக்கு வா செல்வி அம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் எந்திரி.
டேய் ம்
அட நீ ஆண்டி பரதேசி என் அரியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரே எப்ப இருக்கிறது கருப்பாயுரணி தங்கிருக்க அழகு நல்ல வட்டாயுரணியா என் வாண்டி முனி நீ தாமதிச்ச மதுரையிலே என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கி அதிகாரி என் சித்துடக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்திறங்கு.
வாடா வாடா
இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதடா நீ ரோஜாக்கார தங்கமுடா என் வாண்டி முனி கொஞ்ச நேரம் இந்த கிராமத்துல உள்ள உன் தங்கச்சிய கூட்டிக்கிட்டு நீ எந்திரி.
ஏய் எந்திரா எந்திரா
ஆதி நலையில நம்ம கிழவன் கிழவி உடையில இந்த கரைப்பட்டியில உள்ள சாமிக்கெல்லாம் இங்கே மாலையும் தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி கரைப்பட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஓட்டிய அங்க கனத்த வாரையாத்தி வடக்கு வா செல்வி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஓட்டி மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கு மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்க அத்தீர வாசத்துக்கு வடக்கு வா செல்வி அம்மனுக்கு ஆனக்கல்லு வீட்டுக்கு
மோசமான சாமின்னா வா.
என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கொடி பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு கரைப்பட்டி சாமிக்கெல்லாம் தெருமுட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி நொண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஓட்டிய மதுரை கருப்பாயுருணி வழியில மேல மட வழியில கரப்பட்டி கிழவே மாட்டு வண்டி பத்தி வரும் போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டி மறிக்கிறேன்.
ஓடி வா ஓடி வா. பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டிக்கிட்டு வேண்டிய கரைப்பட்டியில உள்ள என் கருப்பனை காணாம.
எந்திரா எந்திரா.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். கரம்பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம்பத்தலே இங்க உள்ள முனியாண்டிக்கு கருப்பனுக்கு வீரம்பத்தலே என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான் ரோசாக்கார தங்கமுடா உன் அருவா திரும்பல உன் மணியெல்லாம் துருவேறிச்சா.
கருப்பு
கொஞ்ச நேரம் கரப்பட்டியில உள்ள டேய் கருப்பு கருப்பு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. கள்ளியரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா நீ சொல்வாக்கு தப்பாது சொன்ன சொல்லும் மாறாதுடா. இதுவரைக்கும் நீ அள்ளி கொடுத்த சாம்பு ஒரு அசகு பெசகு வந்ததில்லை. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கலிஜரி காளிமுனி ஐயா எந்த குதிரடா கலிஜரி விட்டு கிளம்பிட்டான்டா காளிமுனி ஐயா அந்த அலறுதுடா.
முனியையா
உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. புறப்புட்டாண்டா தங்கச்சி வடக்கு வா செல்விய பார்க்க காளி முடிக்க. தங்க நல்ல புடியாருமா சாமி புடியாருமா சாஞ்சாடும் விச்சாருமா சாமி விச்சாருமா. அடடடா.
நல்லே புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியாருமா சாமி முடியாருமா விளையாடும் கருப்பு வீச்சருவா. ஏன் உட்கார்ந்தார? உனக்கு காலு சுகரிச்சடா, எந்திரிச்சு விளையாடு. அப்ப அந்த மக்களை காக்கிறேன்னு சொன்னது பொய்யா? ஏன் பயப்படுற? விளையாடுறா நீ ரோஜாக்கார கருப்பு. இந்த வடக்கு வா செல்லியம்மா அன்னை வரும்போது தங்கச்சி எங்கிறாட? எந்திரிச்சு விளையாடு. நீ வெக்கப்பட்ட சாமி கிடையாது, நீ வீரமான சாமி.
எந்திரா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்க இட்டான் சாமி சலங்க இட்டான். ஜடமணியே மேமாற்றா கொஞ்சம் மேமாற்றா மணிய பாப்பா. உன் பரம்பு வித்து போச்சா? அள்ளி வச்ச சாம போடா.
காலுக்குத்தான் சலங்கையிட்டா கருப்பு சலங்கையிட்டா, ஓடி வாடா நீ ஓடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
மலட்டாட்டு தண்ணியில என் செல்ல மகளை காண முடியாது. என் தீத்தாக்கர ராக்கி என் தொட்டிச்சி அம்மா என் வடக்கு வாசல்
வாடா வாடா கருப்பு காளி முடிய குட்டி வாடா வாடா.
ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஜப்பானியா, ஒரு காலு நொண்டியடா சாமி நொண்டியடா.
ஒத்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா, ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
பதினெட்டு படியிறங்கி சாமி படியிறங்கி பகட்டாம ஆடி வருது அந்த சாமி. அந்த பதினெட்டு படி அழகு என் கருப்பு கொஞ்ச நேரம் அந்த முனியாண்டியும் கொஞ்ச நேரம் ஆடு.
வாடா தங்கச்சி காளி முடிய குட்டி வாடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் சாமி தண்ணி வச்சான் அடருதுடா உன்னா ரூபா சாமி உன்னா ரூபா. ஆட்டுக்கு தண்ணி வச்சான்
தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா முருதடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் முருதுடா உன்னா ரூபா சாமி உன்னா ரூபா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருதடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க வர்றோம் வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு.